வீட்டுக்காரியே எனக்கு வில்லி ஆயிட்டாலே கட்டவுளே என்ன கவுத்துட்டாலே போதும் போதும் மற்றதெல்லாம் போதும் இருட்டு ரூம்ல டியூப் லைட் போட்டா மாதிரி என்ன மேட்டரும் பிரைட்டா வெளிச்சத்துக்கு வந்துருச்சு நான் தான் நாள் டியூப் லைட்டா இருந்துச்சு எதுக்கு இப்ப பொட்டியில எடுத்து எங்க போறீங்க ஆமாண்டி உன்னை கூட்டிட்டு அனிமன் போறேன் ஏண்டி மோசக்காரி இத்தனை உன் கண்ணுக்கு நான் புருஷனா தான் தெரியல ஒரு மனுஷனா குருவாடி தெரியல படிச்சு படிச்சு சொல்லியும் பிரச்சனை பண்ணிட்டு

தான் குடும்ப கஷ்டத்தை ஒரு டாக்டர் கிட்ட சொன்னா அவ அவன் கள்ள காதலியா தான் இருக்கணும் நீய கற்பனை பண்ணிக்கிற கற்பனையா இருக்கணும்னு நினைச்சுதான் கண்டுபிடிச்சுல இருந்துட்டேன் ஏத்த வீட்டுக்காரி தான் பவுசா புட்டு புட்டு வச்சுட்டால என்ன பீஸ் பீஸா கிழிச்சுட்டால பெருமையை கூட்டி தில்லான ஆடிட்டால என்ன சொல்றது கொஞ்சம் கேளுங்க சொன்னதை நீ கேட்டு இருந்தா அவன் என்ன நாக்க புடுங்கிற மாதிரி கேட்டுப்பாளா நான் போறேன் போயிடாதீங்க நீ தான் உன்னையே ஏமாத்திக்கிட்டு இருக்க அதுக்கு காரணம் என்ன தெரியுமா உங்ககிட்ட இருக்கிற இன்பியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இல்யூஷன்ஸ்

நீெல்லாம் நாட் கிட்ட ஜெന്മங்க மமி மமி போகாதீங்க மமி மமி ப்ளீஸ் மமி போகாதீங்க மமி என்ன நீ அம்மா நினைச்சிருந்தா நீ எங்க போறே சுத்தப் இரு இந்த நரகத்திலே இரு இந்த வேதனை நமக்கு என்ன இல்ல பாலு இந்த வேதனைய தாங்க முடியல என் வாழ்க்கையில வாழ்க்கையிலோஷமா கிடைக்காம போயிடும் பயமா இருக்கு ஒண்ணு பார்க்கும்போதுதான் என் மனசுக்கு பாலு கூட பேசி பழகிற அந்த கொஞ்ச நேரம் தான் என் மனசுக்கு ஆறுதல் கிடைக்குது அது இல்ல காதலும் எனக்கு தெரியல எனக்கு அந்த நெருக்கம் வேணும் அடுப்பெடுக்க வேணும் அது வேணும் பாலு

ஆடி போயிட்டீங்களா இந்த ஆள் வந்ததுல இருந்து இதே கோலம் இதே கோஷ்டம் சொல்ல போனா இன்னைக்கு இந்த ஆள் சேத்த கொஞ்சம் கம்மி கம்மியா இந்த அளவா யோ என்ன கல்யாணி திடீர்னு ஆம்பளை வாய்ஸ்ல பேசுற ஐயோ ஹோட்டல் மானமே போயிடுச்சு இத்தனை பீர் பாட்டில் யாரும் வாங்கி கொடுத்தது நான் தான் சார் ஐயோ இன்னும் அரை மணி நேரம் இந்த ஆள் ரொம்ப ஆகணும் இல்ல நான் அடிச்ச காலி பண்ணிடுவேன் ஜாக்கிரத சார் ஏன் சார் இப்படி ஓவரா குடிச்சிட்டு கிடக்குறீங்க

இந்த ஐம்பத்தஞ்சு வயசு மனுஷன் பதினாறு வயசு பையன் மனுஷன் மதிச்சு சோழ கதைய சொல்றேன்

உனக்கு ஒண்ணு ஆவலையே நீ நல்லா இருக்கல நீ நல்லா இருக்கல எனக்கு அது போதுமா எனக்கு அது போதும் இப்பத்தாம் எனக்கு நிம்மதியா வந்திருக்கு இப்பத்தாம் எனக்கு நிம்மதியா வந்தது நீ நல்லா இருக்கல எனக்கு அது போதும்மா எனக்கு அது போதும் இங்க என்ன நான் மனசு வச்சாலும் பெட்ரூம்க்கே வருவேன் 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 டாடி மம்மி எல்லாம் இருக்காங்க அப்பா அம்மா பயந்தா நாம எப்ப அப்பா என்ன நீ கெட்ட வார்த்தைலாம் பேசுற இப்ப நீ மரியாதை போல சத்தம் போட்டு எல்லாரும் நீ என்ன கூப்பிடுது நானே கூப்பிடுறேன் முட்டத்தில் பன்னீர் மழை கொஞ்சம் கண்ணத்தில் கண்ணம் வைக்கவா கொஞ்சம் கேலி கொஞ்சம் கேள்வி

வரவேக்குது உலகத்தின் வீடுகள் எல்லாமே புலக்கத்தில் இருக்கு இன்பம் இன்பம் என்றே துடிக்கிறது மனசு கொஞ்சம் கேலி கொஞ்சம் கொஞ்சம் അല്ല ചിന്ന കീഴി മുഴനും പരവേ കൊഞ്ചം കേളി കൊഞ്ചം കേളി കൊഞ്ചം തോട കഞ്ചി കൊഞ്ചം കേളി കൊഞ്ചം കേളി കൊഞ്ചം തോട കെഞ്ചേ